பிரித்தானியாவில் குற்றம் செய்து தண்டனை பெற்றவர்களுக்கு சட்டங்களை கடுமையாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குற்றம் செய்தவர்களின் தண்டனை காலம் முடிவடைந்து விடுவிக்கப்பட்ட நிலையிலும் இனி குறிப்பிட்ட விடயங்களை சாதாரணமாக செய்ய முடியாத வகையில் சட்டங்களை அறிமுகம் செய்ய அரசு திட்டமிட்டு வருகிறது. தண்டனை அனுபவித்தவர்கள் இனி மதுபான விடுதிகளுக்கு செல்லவும் விளையாட்டுப் போட்டிகளை காண விளையாட்டு மைதானங்களுக்கு செல்லவும் தடை விதிக்கப்பட உள்ளது. தற்போதைய சட்டப்படி விளையாட்டு மைதானம் ஒன்றில் வன்முறையில் ஈடுபட்ட ஒருவர் தனது தண்டனை காலத்திற்கு பிறகும் விளையாட்டு மைதானங்களுக்கு செல்வதற்கு நீதிமன்றங்கள் தடை விதித்துள்ளன. ஆனால் இனி அப்படி குறிப்பிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு குறிப்பிட்ட தடை என்று இல்லாமல் மொத்தத்தில் தண்டனை அனுபவித்தவர் என்றாலே அவர் மதுபான விடுதிகளுக்கு செல்லவும் விளையாட்டுப் போட்டிகளை காண விளையாட்டு மைதானங்களுக்கு செல்லவும் அனுமதி கிடையாது எனும் வகையில் சட்டமன்றங்கள் செய்யப்பட உள்ளன. அடுத்த மாதம் அறிமுகமாக இருக்கும் அந்த சட்டத்தின்படி குற்றவாளிகள் வாகனம் ஓட்டவும் பயணம் செய்யவும் கூட தடை விதிக்க நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட உள்ளது. அத்துடன் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட அதிகாரிகள் கண்காணிப்பில் இருப்பவர்கள் போதைப் பொருள் உட்கொண்டுள்ளார்களா என்பதை அறியும் சோதனைகளை அதிகாரிகள் மேற்கொள்ள முடியும். குற்றச்செயல்களில் ஈடுபட்டோர் மீண்டும் குற்றச்செயல்களில் ஈடுபடுவதை தடுப்பதற்காக இப்படி ஒரு சட்ட மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது.